வணக்கம் friends, welcome to our new video. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைனில் வந்து நம்ம வீட்டு ரசீது, சொத்து வரி ரசீது இதெல்லாம் வந்து எப்படி நம்ம பே பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த website இல் வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். வீட்டு ரசீது நீங்கள் பே பண்ணுறப்போ வந்து ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். பேமெண்ட் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா எப்படி நம்ம வந்து திரும்ப அதை கட்டுறதுன்னு பார்க்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உள்ள அந்த ரிசிப்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்மளுடைய டேக்ஸ் வந்து நம்ம எப்படி கேல்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுடைய எல்லா டவுட்ஸுமே வந்து கிளியர் ஆகும். ஸோ இதுக்கான website வந்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன். அந்த website ஐ கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. அதாவது விபி டேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் இருக்கும். ஸோ இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலுவைத் தொகையை பார்க்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, அப்புறம் வரி அல்லாத வர்த்தக உரிமம், இதர வசூல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து மெயினாக வந்து நம்ம வந்து சொத்து வரி கட்டுவோம், தொழில் வரி கட்டுவோம், குடிநீர் கட்டணம் வந்து கட்டிக்கிட்டு இருப்போம். மேஜராக வந்து இது மூணு தான் நம்ம இதில் வந்து பண்ணுவோம். சில நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம ஃபில் எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து ஃபஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி உங்களுடைய பிளாக்கு, உங்களுடைய பஞ்சாயத்து அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ரசீதை வந்து ஆன்லைனில் ஏற்றுறப்போ ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் அடித்து கீழே கேப்சா கொடுத்து நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கனாலுமே இந்த மாதிரி கீழே வந்து ஒரு ஷோ ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வரி விதிப்பு எண் இதை அடிச்சிங்கனாலுமே உங்களுக்கு வந்து கீழே இந்த மாதிரி வரும். இல்லை அப்படின்னா டோர் நம்பர் வந்து நிறைய பேத்துக்கு ஃபெயிலியர் ஆகுது. அதனால் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னா வரி விதிப்பு எண்ணை வந்து அடித்து கீழே அந்த கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கொடுத்து சர்ச்சுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து வியூ அப்படின்னு சொல்லி கடைசி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இது எல்லாமே கரெக்டானு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி வந்து பேமெண்ட் பண்ணுனதால பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து டிமாண்ட் டீட்டெயில்ஸ் not found அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதுவே வந்து உங்களுக்கு டிமாண்ட் டீட்டெயில்ஸ் கீழே காட்டும். இதுவே நீங்கள் வந்து வீட்டு ரசீது கட்டலை அப்படின்னா கீழே வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா காட்டும். அதில் வந்து கீழே நீங்கள் வியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே போகும். அதில் போய்ட்டு உங்களால் வந்து நெக்ஸ்ட்டு டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க திரும்ப உங்களுடைய பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே கேப்சா என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் பே ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட்டுக்குள்ளே போகும். பேமெண்ட் பேஜில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து யூபிஐ ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா யூபிஐ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த சர்வீஸ் டேக்ஸஸுமே வந்து எடுக்க மாட்டாங்க. பட் அதர் தென் யூபிஐ நீங்கள் எது யூஸ் பண்ணாலுமே வந்து குறைஞ்சது இருபது ரூபா வரைக்குமே அதிகமாக வந்து அவங்க வந்து டேக்ஸஸ் வந்து அதிகமாக எடுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் யூபிஐ ஆப்ஷன் யூஸ் பண்ணி பே பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு திரும்ப அதே மாதிரி ஹோம் பேஜுக்குள்ளே வந்து வந்துக்குங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா யூபிஐயில் சம்டைம்ஸ் பேமெண்ட் ஃபெயிலியர் ஆயிரும். திரும்ப நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேமெண்ட் ஆப்ஷன் வந்து காட்டாது. ஸோ அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பேமெண்ட் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க, ஸோ சிக்ஸ்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன் ஹவர் கழிச்சு ட்ரை பண்ணாலுமே அதே தான் வரும். நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ண அப்படின்னா இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா விரைவாக வரி செலுத்துன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பே டேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாவது P view payment history download ரிசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறப்போ ஒரு மொபைல் நம்பரில் இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அதில் ஏதாவது ஒன்றை வந்து இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதும் கீழே வந்து கேப்சா கோடு கேட்கும். அந்த கேப்சா கோடை வந்து கொடுத்துருங்க. அதை கேப்சா ஸ்மாலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா திரும்ப திரும்ப அடிக்க சொல்லும். இப்போ கெட் டீட்டெயில்ஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து வந்திருக்கும். நீங்கள் வந்து இது மூலமாக டவுன்லோட் ரிசிப்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆனது, இது பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆனது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ வந்து அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டிரான்சாக்ஷன் வந்து ஃபெயில்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வந்துடும். அப்படி வந்ததுக்கப்புறம் திரும்ப நீங்கள் முதல்ல இருந்து போயிட்டு உங்களுடைய அந்த ரசீதை வந்து உங்களால் பே பண்ணிக்க முடியும். அப்புறம் வந்து வரி செலுத்திய விவரங்களை பார்க்கணும் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா பாருங்கள், சொத்து வரி, நம்ம வரிசையாக வந்து கீழே வந்து சொத்து வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, வரி அல்லாத இந்த மாதிரி எல்லாம் ஆப்ஷன் இருக்கும். நான் சொத்து வரி கொடுத்துக்கிறேன். கீழே வந்து அப்புறம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி வந்து பில் பே பண்ணியிருப்பாங்க, அவங்க ரிசிப்ட் எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன். பே பண்ணிவிட்டு உங்களுடைய வரி விதிப்பு எண்ணை வந்து நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த கேப்சாவை கரெக்டாக பார்த்து அடிச்சுக்கோங்க. இப்போ ஷோ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ரசீது வந்து இங்கே ஆல்ரெடி வந்துடும். Download in Tamil, download in இங்கிலீஷ்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் வந்து டவுன்லோட் இன் தமிழ் கொடுத்தீங்க அப்படின்னா தமிழில் டவுன்லோட் ஆகும், இந்த மாதிரி வந்துடும். டவுன்லோட் இன் இங்கிலீஷ்னு கொடுத்தீங்க அப்படின்னா ரிசிப்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து ஜென்ரேட் ஆகி வரும். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் பே பண்ண ரிசிப்ட்டை வந்து உங்களால் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணு ஆப்ஷனும் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொத்து வரி கணக்கீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போய்ட்டு உங்களுடைய எவ்வளோ நீங்கள் கட்டணும்னு சொல்லிட்டு உங்களால் வந்து இதில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கேல்குலேட் பண்ணி பார்த்துக்க முடியும். அதுக்கு உங்களோட டிஸ்ட்ரிக்கு, திரும்ப அதே மாதிரி உங்களுடைய பிளாக், உங்களுடைய ஊராட்சி, உங்களுடைய வில்லேஜ் எல்லாமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பயன்பாட்டு வகையில் வந்து குடியிருப்பு, சுயநிதி நிறுவனம், சொந்த குடியிருப்பு, தொழிற்கூடம், வணிகம்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக எந்த எதுக்கு நீங்கள் செக் பண்ணணுமோ அதுக்குள்ளே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கூரை வகை கேட்டிருப்பாங்க. அது ஓட்டு வீடா, கூரை வீடா, சிமெண்ட்டு கான்கிரீட்டா, தரைக்கூரையான்னு கேட்டிருப்பாங்க. அது எதுவோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட்டிடத்தோட பரப்பளவு கேட்பாங்க. பரப்பளவு சதுர மீட்டரில் வந்து நம்ம வந்து கொடுக்கணும்.
கொடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து அந்த கேப்சா கொடுத்துருப்பாங்க. கேப்சா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட கால்குலேஷன் பண்ணி வந்து அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த கட்டிடத்தின் பரப்பளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அந்த ரசீதை நீங்கள் வந்து டீட்டெயில் செக் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அந்த இடத்துல என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கட்டணும்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய சொத்து வரி வந்து நீங்கள் அந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ இந்த நாலு ஆப்ஷன் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ண பார்க்குறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.